நம்மளால் காலையிலே ஏன் நிறைய பேரால் எந்திரிக்க முடியலை, ஒரு 5 மணிக்கு எந்திரிக்க முடியலை நிறைய பேரால் அப்படின்னா உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. அதுதான் காரணம். நம்ம வந்து உடல் உழைப்பு வந்து அது ஒரு உழைக்கின்ற திறன் குறைஞ்சி போச்சு. உடல் உழைப்பு குறைஞ்சி போனதுனால உழைக்கின்ற திறன் குறைஞ்சி போச்சு. அதனால் உடல் உழைக்க முடியாத அந்த நிலை வந்து அதிகரித்து விட்டது. உடல் வந்து உழைக்க முடியாத அந்த நிலை, உழைக்காத அந்த நிலை, உடல் உழைக்காத நிலை அதிகரித்ததால் உடல் உழைக்க முடியாத நிலைக்கு அது போயிடுச்சு. அதனால தான் அது வந்து என்ன பண்ணுது, தூங்குகிற நேரத்தை அதிகரிக்குது. நம்ம வந்து உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சுன்னா தூங்குகிற நேரம் வந்து அது உழைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம தூங்க ஆரம்பிச்சிடும். உழைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம தூங்கணுன்னாக்கா, உழைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம உழைக்கலைனாக்கா உழைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம தூங்குகிற நேரம் அதிகரித்து விடும். சும்மா இருக்கிறது அல்லது தூங்குகிற வழக்கம் அதிகரித்து விடும். அதனால் தூங்குகிற நேரத்தில் தூங்க வேண்டும், உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைக்க வேண்டும். தூங்குகிற நேரம்னா என்ன? இருட்டு. இருட்டு தான். மற்றபடி தூங்குகிற நேரம் என்றால் இரவு என்ற அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ மின் விளக்கு வச்சு வெளிச்சத்தை உருவாக்கி, வெளிச்சம்னாலே உழைப்பு அப்படின்னு ஆகிப்போச்சு. நம்ம தூங்கும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறோம். அப்போ தூங்குகிற நேரம் என்றால் இருட்டு என்று தான் அர்த்தமே தவிர இரவு என்ற அர்த்தம் கிடையாது. இரவுனா இருட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இரவையும் நாம் பகலாக்குகிற மாதிரி மின் விளக்குகளை கண்டுபிடித்து விட்டதால் நம்ம வந்து இப்போ தூங்குகிற நேரம் அப்படின்னு கேட்டாக்கா அது வந்து இருட்டு அப்படின்னு தான் நம்ம பதில் சொல்லுவோமே தவிர இரவுன்னு சொல்லக்கூடாது. இரவை நம்ம தான் மின் விளக்குகளால் பகலாக்கி விட்டோம் அல்லது வெளிச்சமாக்கி விட்டோம். அதனால் வெளிச்சம் என்பது உழைப்பதற்கான ஒரு நேரம், சூழல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ தூங்குவதற்கான சூழல் என்பது இருட்டு என்று நம்ம சொல்லலாம். இருளாக இருக்க வேண்டும், ஒளி இருக்கக்கூடாது. நீங்கள் பகலில் கூட நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்கள் ஜன்னல்லாம் அடைச்சிட்டு மத்தியானம் ஒரு 12 மணிக்கு தூங்குறீங்க, பளிச்சுன்னு வெளியே வெயில் அடிக்குது. நீங்கள் தூங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சுற்றி உங்கள் ரூமோட ஜன்னல்லாம் மூடிட்டு வெளியில் உள்ள ஒளி எதுவும் உள்ளே வராத அளவுக்கு, லைட் எதுவும் உள்ளே வராத அளவுக்கு சுத்தமாக அடைச்சிட்டு உள்ளே இருட்டாக இருக்கும். அப்புறமா தான் நீங்கள் தூங்குனா நல்லா இன்னும் தூங்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் காலையில் ரொம்ப நேரம் தூங்குறதுக்கு காரணம் என்னென்னாக்கா ஜன்னல்லாம் சாத்தியிருக்கும், வெளியில் விடிஞ்சிருக்கா விடியலையாங்கிறது உள்ளே தெரியாது, சூரிய ஒளி உள்ளே வராது, அப்போ இருட்டாகவே இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் தூங்குவதற்கு அது ஒரு காரணமாக இருக்குது. இருட்டு என்பது தேவைப்படுகிறது தூங்குவதற்கு. வெளிச்சம் வந்தோடனே நாம ஏன் முழிக்கிறோம், விடிஞ்ச உடனே நாம ஏன் முழிச்சிக்கிறோம் அப்படின்னா அது வெளிச்சம் வந்து விடுது. வெளிச்சம் வந்து விடுவதால் நாம் வந்து முழிச்சிக்கிறோம். அதனால் வந்து தூங்குகிற நேரம் வந்து ஏன் அதிகரிக்குது, அதாவது உழைக்க வேண்டிய நேரத்தில் நாம் ஏன் தூங்குகிறோம் என்றால் உழைக்க வேண்டிய நேரத்தில் நாம் உழைப்பது குறைந்து விட்டது, உடல் உழைப்பது குறைந்து விட்டது. அதுதான் வந்து இந்த மாதிரி நம்ம பகலில் காலையில் அதிகமாக நேரம் தூங்குற காரணம், சின்ன வயசுலலாம் எனக்கு வந்து இந்த மாதிரி அதிகாலையில் தூங்குகிற பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதானே எனக்கு தெரியாது. சின்ன வயசுலன்னா ஒரு 1980 80ல் 89 அந்த காலகட்டங்களெல்லாம், 1989, 1990 அந்த காலகட்டங்களெல்லாம் இந்த மாதிரி அதிகாலையில் தூங்குகிற பிரச்சனை என்று ஒன்று இருக்கிறதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே காலையிலலாம் யாரும் 6 மணிக்கு மேலெலாம் தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. நானும் வந்து காலைல முழித்து கொள்வேன். விடிந்த பிறகு நான் தூங்கிய அனுபவமே எனக்கு கிடையாது. விடிந்த உடனே நான் வந்து முழிச்சிக்கிட்ட பழக்கம் தான். எப்போ நான் எங்கள் கிராமத்துலேருந்து சவுந்தரபாண்டியபுரம் என்கிற அந்த கிராமத்திலிருந்து, திருநெல்வேலியில் உள்ள அந்த சவுந்தரபாண்டியபுரம் என்கிற கிராமத்திலிருந்து எப்பொழுது நான் வெளியேறி ஒரு நகரம், சென்னைக்கு அருகே இருக்கிற ஒரு நகரத்திற்கு நான் முதலில் குடிபெயர்ந்தேன். அப்போ கூட நான் வந்து அந்த வழக்கம் எனக்கு இருந்தது. கிராமத்தில் எனக்கு என்ன வழக்கம் இருந்தது அப்போ இருந்தது. அப்புறமா சென்னைக்கு அருகே இருக்கிற அந்த நகரத்திலேருந்து அப்படி சென்னைக்கு நான் குடியிருந்தேன் ஒரு 2 வருஷம் கழிச்சு. சென்னைக்கு போன பிறகு தான் இந்த பகலில் தூங்குகிற வழக்கத்தை, அதாவது காலையில் வந்து வெகு நேரம் தூங்குகிற வழக்கத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன். அங்கே போயிட்டு முழிச்சிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சோம்பேறித்தனம் என்பது புகுந்து விட்டது உடம்புல. அப்புறம் தான் வந்து காலையில் வந்து அதிக நேரம் தூங்குகிற வழக்கம் வந்து ஒரு 6 8 மணி வரைக்கும் தூங்குறது, 10 மணி வரைக்கும் தூங்குறது. அதில் என்ன புதுமையாக இருக்குது, இன்னும் வேறு என்ன இருக்குது, இதெல்லாம் நான் வந்து வாழ்க்கையில் இது வரைக்கும் அந்த மாதிரி தூங்குனதே கிடையாது. அப்படி இருக்கும்போது புதிதாக அந்த பழக்கம் வருது. 10 மணி வரைக்கும் தூங்குறது, அந்த மாதிரி 12 மணி வரைக்கும்லாம் தூங்கியிருக்கோம். அந்த மாதிரிலாம் தூங்குகிற வழக்கம் அப்படி தான் வந்தது. அப்போ வந்து ஆனால் சின்ன வயசில் அப்போ நான் ஏன் வந்து ஒரு காலையில் எழுந்திரிச்சிருக்கேன் அப்படின்னா, சின்ன வயசில் கிராமத்தில் வாழும்போது ஏன் அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து அதிகாலையில் ஒரு 6 மணிக்கு மேலெலாம் நான் தூங்கி ஏன் பார்த்ததில்லை அப்படின்னா, அவர்களிடம் உடல் உழைப்பு இருந்தது. உடல் உழைக்கின்ற திறன் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. எங்கே போனாலும் அந்த காலத்தில் 1990 காலகட்டங்களில் சைக்கிள் வச்சுருப்பாங்க. மற்றபடி எங்கே போனாலும் நடந்தும் சைக்கிள் மிதிக்கிறதும் ஒரு உடல் உழைப்பு தானே. அப்போ ஒரு நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, இது எல்லாமே இருந்தது. நாள் முழுதுக்கும் விளையாடுறது, ஓடுறது, மத்தியானம் தூங்குற வழக்கங்கிறது அப்போ இல்லாமல் போச்சு. மத்தியானம் யாருமே தூங்க மாட்டாங்க அப்போல்லாம். அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்தது. அப்புறம் நாள் முழுதும் நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, இப்படி உடல் உழைக்கின்ற திறன் அப்போ அதிகமாக இருந்தது. உடல் உழைத்து கொண்டிருந்தது. உடல் வந்து உழைத்து கொண்டிருந்தது. அதனால்தான் உடல் உழைக்க முடியாத திறன் அப்படின்னு ஒன்று அங்கே இல்லை. அதனால்தான் காலையில் யாருமே அங்கே வந்து ஒரு 6 மணிக்கு மேலே தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. நானும் தூங்குனது கிடையாது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா இந்த உலகத்துலங்கிறதே எனக்கு தெரியாது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு அப்போ மக்கள்லாம் கூட நோய்கள்லாம் கூட ரொம்ப குறைவாக தான் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. நோய்கள் கொஞ்சம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது.
அப்போ இந்த சர்க்கரை நோயெல்லாம் பணக்காரங்க தான் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. சர்க்கரை நோய் எங்கள் ஊரில் அப்போ யாருக்குமே வந்ததில்லை அந்த காலகட்டங்களில். யாராவது பணக்காரங்களுக்கு தான் அந்த நோய் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சிறு வயதில் நான் வந்து 6 மணிக்கு மேலே ஏன் தூங்கலைன்னு இப்போ எனக்கு அதுக்கான காரணம் புரியுது. ஆனால் ரொம்ப நாளாக நான் அதை சொல்லி அதை பற்றி நான் யோசிச்சுட்ருப்பேன். அதுக்கான சரியான காரணம் இப்போ எனக்கு கிடைக்கல. இன்றைக்கி கிடச்சிருச்சு. என்னன்னாக்கா, காலையில் எந்திக்க முடியாமைக்கு என்ன காரணம், உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு, உடல் உழைக்கின்ற திறன் குறைஞ்சி போச்சு. அதனால் உடல் உழைக்கின்ற திறன் குறைஞ்சி போச்சு. அதனால் உடலால் உழைக்க முடியாத அந்த திறன் அதிகரித்து விட்டது. உடலால் உழைக்க முடியாத அந்த நிலை வந்து அதிகரித்து விட்டது. அதனால தான் தூங்குறாங்க. அதனால் காலையில் எந்திக்கணும்னா ரொம்ப எளிதான வழி, வேறு ஒன்றுமே இல்லை. பகலில் நீங்கள் முழிச்சிருக்கும்போது நீங்கள் நல்ல உடல் உழைப்புக்குன்னு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அதற்கு வேலை கொடுங்க. இப்போ உங்கள் பசங்க வீட்டில் தூங்குறாங்களா, ஐயோ காலையில் அவங்க எந்திக்க மாட்டேங்கிறாங்க, 6 மணிக்கு மேலேயும் தூங்குறாங்க, 7-8 மணி வரைக்கும் தூங்குறாங்களா? ரொம்ப எளிதான வழி என்னன்னாக்கா, காலையில் போய் அவங்கள 6-7 மணி 6 மணிக்கெல்லாம் எழுப்பாதீங்க, 5 மணிக்கெல்லாம் எழுப்பாதீங்க. முழிச்சிருக்கும்போது அவங்க எத்தனை மணிக்கு எந்திப்பாங்க, 8 மணிக்கு எந்திக்கிறாங்களா, எழுந்திருக்கட்டும். அவங்க முழித்த பிறகு அவங்கள விளையாட போக சொல்லுங்கள், ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். போய் அது கிரவுண்டில் போய் விளையாடிட்டு வா, இந்த கிரிக்கெட் பால் வாங்கி கொடுங்க, ஃபுட்பால் வாங்கி கொடுங்க, இப்படி அவர்களை விளையாடுவதற்கு ஊக்கப்படுத்துங்க. அப்படி விளையாண்டாலே காலையில் எழுந்திரிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய இனிமை, ஒரு மிகப்பெரிய ரகசியம் இது. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விளையாடுவதற்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ, ஒரு நீச்சல் குளத்தில் இப்போல்லாம் வந்து நீச்சல் குளம் காசு கொடுத்து போனால் தான் உண்டு. அது மாதிரி உடற்பயிற்சி நிலையத்துக்கு போக சொல்லுங்கள், அல்லது யோகாசனம் பண்ண சொல்லுங்கள். ஒரு காசை கொடுத்து டியூஷன் ஏதாவது யோகாசனம் எடுப்பாங்க, அந்த கிளாஸுக்கு வந்து போக சொல்லுங்கள் 1 மணி நேரம். அது 1 மணி நேரம் கம்பல்சரி. அவங்க முழித்த பிறகு காலையிலே போக சொல்லாதீங்க. காலையிலே அவங்க 8 மணி வரைக்கும் தூங்குறாங்களா, தூங்க விட்டுருங்க. அவங்கள எப்படி எழுப்புறதுங்கிறதுக்கு தான் வழி சொல்கிறேன். அவங்க காலைல 8 மணிக்கு வரைக்கும் தூங்குறாங்க, அப்போ 9 மணி வரைக்கும் லீவுன்னா 9 மணி வரைக்கும் தூங்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு பழைய பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினச்சி அப்படி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அவங்கள எழுப்புறதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். 6 மணிக்கு போய் எழுப்பாதீங்க. அவங்க முழித்த பிறகு அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல கிரிக்கெட் விளையாடுவதற்கு தேவையான அத்தனை ஜாமான்களையும் வாங்கி கொடுத்துருங்க. கால்பந்து வாங்கி கொடுத்துருங்க, கிரிக்கெட் வாங்கி கொடுத்துருங்க, கிரிக்கெட் பால் பேட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. இன்னும் விளையாடுவதற்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. விளையாட்டை ஊக்கப்படுத்துங்க. அது மாதிரி யோகாசன கிளாஸில் சேர்த்து விட்ருங்க. இப்போ ரெண்டு விஷயத்த வந்து நம்ம அவங்களுக்கு இயல்பாக ஏற்படுத்தி கொடுத்துட்டோமா, அப்போது டெய்லி அவங்க ஒரு 2 மணி நேரம் விளையாடட்டும், ஒரு 1 மணி நேரம் யோகாசனம் பண்ணட்டும், அப்புறம் இன்னும் 1 மணி நேரம் ஏதாவது உடல் உழைப்பு சார்ந்து ஏதாவது நீச்சல் குளம், குளிச்சுட்டு வா, நீச்சல் கற்றுக் கொடுங்க, போய் குளிச்சுட்டு வந்துரு, அதில் ஒரு அரை மணி நேரம். இப்படி உடல் உழைக்கின்ற திறன் தினமும் ஒரு 4 மணி நேரம் அவன் உடல் உழைப்பில் செலவிடுகிறானா அப்படின்னு பாருங்கள். மறுநாளே 5 மணிக்கு எழுந்திரிச்சிருவாப்புல. அது இப்போ பெண் குழந்தையாக இருந்தாலும் நீங்கள் இதை பண்ணணும். ஆண் குழந்தைக்கு மட்டும்தான் இதை பண்ணணும்னு கிடையாது. பெண் குழந்தைகள் வந்து இப்போ காலையில் எந்திக்கிற பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வந்து பெற்றோர்களுக்கு பயந்து கூட எந்திப்பாங்க. இப்போ மனைவியெல்லாம் காலையில், பெண்கள்லாம் வந்து காலையில் எந்திக்கிறாங்க அப்படின்னா கணவனுக்கு பயந்து போய் காலையில் எந்திப்பாங்க. அப்போ அவங்க ஏதாவது ஊருக்கு போயிட்டாங்க, கணவன் ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்கள்லாம் வந்து ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அப்போ வன்முறைக்கு பயந்துக்கிட்டு, பெற்றவர்களின் வன்முறைக்கு பயந்து காலையில் எழுந்திருக்கிற பிள்ளைகள், அது மாதிரி கணவனின் வன்முறைக்கு பயந்துக்கிட்டு காலையில் எழுந்திருக்கிற, அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த பெண்கள், இந்த மாதிரி வன்முறை பயந்துக்கிட்டு இது ஒரு நாடகம், ஒரு நடிப்பு. இது மாதிரி நடிக்கவே கூடாது. இயல்பாகவே நாம் எந்திக்கணும். யாருக்காகவும் இப்போ வந்து ஒரு ஹாஸ்டலில் போகிறாங்களா, அங்கே உள்ள பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே 5 மணிக்கு எழுப்பி விட்ருவாங்க. உடனே அவங்க 5 மணிக்கு எழுந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஊருக்கு போய்வாங்களா, ஹாஸ்டல்லேருந்து ஊருக்கு போவாங்க லீவுக்கு. வீட்டுக்கு போனோடனே 7-8 மணி வரைக்கும் தூங்குவாங்க. அப்போது இவங்க மற்றவங்களுக்காக பயந்து பயந்து பண்ணும்போது ஏதாவது ஒரு இடைவெளியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட அவங்க ரொம்ப நேரம் தூங்குவாங்க, காலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது யாராவது மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டே காலையில் எழுந்திருக்கிறவங்க அப்படி மற்றவங்களுக்கு பயப்பட வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் கிடைக்கும் போது ரொம்ப நேரம் கடந்து தூங்குவாங்க. அதனால் அவர்கள் தூங்குவதை இயல்பாகவே ஏற்படுத்த வேண்டும். அதற்கான வழிமுறை தான் ரொம்ப அற்புதமானது. நீங்கள் அவங்கள காலையில் போய் எழுப்பாதீங்க. அவங்கள எழுப்புறதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, போய் நல்ல விளையாட்டு பொருட்கள், கால்பந்து, கிரிக்கெட் பேட்டு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அப்புறம் யோகாசன பயிற்சி கிளாஸில் சேருங்க, நீச்சல் கிளாஸில் போய் சேருங்க. இப்படி உடல் உழைக்கின்ற திறனை அதிகப்படுத்தி விட்டாலே அவர்கள் இந்த மாதிரி காலையில் தூங்கவே மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த சின்ன பசங்க அப்படி இருந்தால் கூட தூங்குறாங்க அப்படின்னா அவங்க மொபைல் ஃபோனில் ஏதாவது ஆபாச படம் பார்த்தாங்க அப்படின்னா அது வந்து தூங்குவாங்க. அவங்கள நீங்கள் எழுப்பவே முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு திமிர் வந்துடும், அந்த உடம்புல ஒரு திமிர் வந்துடும். அதாவது பணிவு என்பது வராது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, எதையும் எதிராகவே செஞ்சிகிட்டு இருப்பாங்க. காலையில் எழுந்திருக்கணுமா, அப்போ நான் காலையில் எழுந்திருக்க மாட்டேன். அதிகாலையில் எழுந்திருக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம், அப்போ அதிகாலையில் நான் எழுந்திருக்க மாட்டேன். எதை சொன்னாலும் அதை செய்ய மாட்டாங்க, அதுக்கு எதிராகவே செய்வாங்க. அந்த மாதிரி ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்கிறது, இது போன்ற வழக்கங்கள் ஏதாவது இருக்கிறதா? கண்டிப்பாக அது சின்ன பசங்களுக்கு பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மொபைல் ஃபோன் வந்து அந்த அளவுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஒருத்தர் உள்ளே போயிட்டாக்கா அப்படியே இழுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கட்டுப்பாடான பசங்க, ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறவங்களே ரொம்ப குறைவு. பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி. அதனால் வந்து அந்த மாதிரி பசங்க உடல் உழைக்க முடியாத நிலை வந்துடும், சோம்பேறிகளாக ஆகிவிடுவார்கள். அதனால் அவங்க அதனால் கூட வந்து சின்ன பசங்கள்லாம் ஏன் 6 மணிக்கு மேலே 8 மணி வரைக்கும் தூங்குறாங்க அப்படின்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும், வயசில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆபாச படம் பார்த்தா, ஆபாசமாக பேசினால், கெட்ட வார்த்தைகள் பேசினால் வந்து இந்த மாதிரி காலையில் தூங்க முடியாத, அதாவது காலையில் வந்து எழுந்திருக்க முடியாத நிலை வரும். அதிகாலையில் ஒரு 5 மணிக்கோ 6 மணிக்குள்ளேயோ எழுந்திருக்க முடியாத நிலை வரும். அதனால் வந்து அதையெல்லாம் வந்து பார்க்கணும். அதனால் நான் சொல்கிற கருத்தை வந்து நீங்கள் பொய்ன்னு நினைக்காதீங்க. ரொம்ப அற்புதமான கருத்து. ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், நானே எனக்குள் மீட்டெடுத்த ஒரு விஷயம் என்னென்னாக்கா, நீங்கள் வந்து காலையில் எழுந்திருக்கணுமா, பகலில் முழிச்சிருக்கிற நேரம் உடல் உழைக்கின்ற திறன், உடல் உழைப்பதற்கான வாய்ப்பு என்னெல்லாம் கிடைக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. அதை செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப அதில் வேறு இன்னொன்று என்னென்னாக்கா, காலையில் எழுந்திரிச்சிருவீங்க. அப்புறம் வந்து காலையில் எழுந்திருக்க முடியலையா, குழப்பமாக இருக்குது, ஏன் எழுந்திருக்கணும், அந்த ஒரு ஒரு பயம் இல்லை அப்படின்னா உங்கள் உணவு முறை தப்பாக இருக்கும். உணவு முறை தப்பாக இருந்தாலும் காலையில் எழுந்திருக்க முடியாது. என்ன உணவு முறை தப்பு? நீங்கள் வந்து இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து காலையில் எழுந்திருப்பதில் ஒரு குழப்பம் ஏற்படும். காலையில் எழுந்திருக்கிறதுல ஒரு ஒரு மந்தத்தன்மை, எழுந்து என்ன பண்ண போகிறோம், அப்படி என்ன வேலை இருக்குது, ஒரு அவசரம், ஒரு ஒரு காலை பொழுது புதிய நாளை எதிர்கொள்கிற அந்த பயம். ஒரு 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 ஊருக்கு போனால் நம்ம எப்படி கிளம்புவோம், டூருக்கு போனால் பசங்க எப்படி கிளம்புவாங்க, டூருக்கு நாளைக்கு டூருன்னா காலையிலே டூருனாக்கா மொதல் நாள் நைட்டே ஒரு 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி இதுக்கான வேலை. அது மாதிரி ஒவ்வொரு நாளையும் நம்ம புதிதாக எதிர்கொள்ள வேண்டும். அந்த பயம் எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் உணவு வந்து நல்ல உணவாக இருக்கணும், உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்கள் இந்த காலை பொழுதெல்லாம் எழுந்திருப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். அதுவும் வந்து மக்கள் ஏன் வந்து காலை பொழுது 7-8 மணி வரைக்கும் தூங்குறாங்க, தூங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த உணவுகளும் காரணம். இதெல்லாம் போதை உணவுகள். இது வந்து நீங்கள் உங்களை வந்து இழிவானவர்களாக மாற்றி விடுகிறது. காலையில் எழுந்திருக்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய இவனா அல்லது இவளா, அந்த அளவுக்கு நீ என்ன புனிதமானவளா, இட்லி பூரி பொங்கல் போன்ற போதை உணவுகளை சாப்பிட்ற ஒரு போதை பிரியர் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயற்கை நம்மளை கேள்வி கேட்குது. மாமிச உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டான்னு சாப்பிடக்கூடிய ஒரு இழிவான ஒருவர் தானே நீங்கள், ஏன் காலையில் எழுந்திருந்து என்ன பண்ண போகிறீர்கள்? அந்த அளவுக்கு பயனுள்ள வேலைகள் எதையும் நீங்கள் செய்ய போகிறது இல்லையே, அதனால் ஆக்கப்பூர்வமான வேலைகள் எதையும் செய்ய போகிறதில்ல, அதனால் நீங்கள் காலையில் எழுந்துச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மள்ட்ட கேட்குது. அதனால் காலையில் எழுந்திருக்க முடியலையா, இவ்வளோ விஷயங்களை காலையில் ஒவ்வொரு நாளையும் ஒரு பயத்தோட ஒரு புத்துணர்ச்சியோட நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நம்ம கண் முன்னாடி தெரியணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே எந்திரிச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற நினப்பு வரவே கூடாது. அது கூட காலையில் எந்திக்காமல் இருக்கிறது காரணம். காலையில் 6 மணிக்குள்ளே எந்திரிச்சு என்ன பண்ணுறது, உடனே மொபைல் எடுத்து நோண்டுவோமா? அப்படி அதனால அப்படி இருக்கக்கூடாது. காலைல எழுந்திரிச்ச உடனே நாம் என்ன பண்ணணுமோ அந்த வேலை நம்ம கண் முன்னாடி வரணும். சீக்கிரம் முடிச்சிருவோம், இன்றைக்கி நம்ம ஒரு வேலை செய்யணும், அதை இன்றைக்கி சீக்கிரமாக முடிச்சிருவோம். ஒவ்வொரு நாளும் நம்ம திட்டமிடணும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நமக்கு எப்பவும் கண் முன்னாடி நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்ச உடனே அந்த வேலைகள் நமக்கு நினப்புக்கு வரும். உடனே அந்த வேலைகளை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவோம். செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே நாம் இன்றைக்கு நாம் என்னென்ன வேலைகளை செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டோமோ அந்த வேலைகளெல்லாம் செய்து முடித்துவிட்டு ஒரு 5 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிடணும். அப்புறம் ஒரு விடுதலை அடைந்து விட வேண்டும். அந்த கடமைகளிலிருந்து விடுதலை அடைந்து விட வேண்டும். அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து ஒரு மாலை 4 மணிக்கெல்லாம் விடுதலை அடைந்து விட்டோம் என்றால் ஒரு மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்புறம் பார்த்துக்கலாம், மத்தியானம் பார்த்துக்கலாம், நமக்கு டெய்லி இந்தந்த கடமைகளை செய்யணும் அப்படிங்கும்போது அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு 11 மணிக்கு பார்த்துக்கலாம், அல்லது மத்தியானம் பார்த்துக்கலாம், மத்தியானம் 2 மணிக்கு பார்த்துக்கலாம், அப்படியே தள்ளி போட்டே தள்ளி போட்டே வரும். அப்புறம் சாயந்தரமாக 6 மணிக்கு, அப்புறம் இருட்ட போகுது, சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலையை செய்வோம். அதாவது எப்போ வேலையெல்லாம் முடிக்கிற நேரத்தில் தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கிறோம். அந்த கடமைகளை காலை பொழுதுலேயே ஆரம்பித்து செஞ்சு முடிச்சிடணும். காலை பொழுதில் வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நமது மூளை நல்லா ஓய்வு எடுத்திருக்கும், உழைப்பதற்கு தயாராகிற தகுதியான அந்த நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வந்து நம்ம கடமைகளை செய்து முடிச்சிடணும். அந்த நேரத்தில் போய் மொபைல் ஃபோனை பார்க்குறது, டிவியை பார்க்குறது, ரேடியோ போட்டுட்டு இருக்கிறது, பொழுதுபோக்குறது போனாக்கா அது வந்து ஒரு அற்புதமான காலை பொழுதை நம்ம வீணடிக்கிறது மாதிரி தான். ஒரு காலை பொழுதில் நீங்கள் படிக்கிறீங்க அல்லது வந்து உங்கள் வேலைகளை செய்கிறீங்க, உங்கள் முக்கியமான வேலைகள், கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காலை பொழுது அற்புதமான ஒரு வரம். அதனால தான் காலையில் எழுந்திருக்கணும். காலை பொழுது நம்ம எப்படியெல்லாம் வீணடிக்கிறோம்? காலையில் எழுந்திருக்காமல் 7-8 மணி வரைக்கும் எழுந்திருக்கிறோம். அதே 5 மணிக்கு எழுந்தோம்னாக்கா 7 மணிக்கு எழுந்திருக்கிற ஒருத்தர் 5 மணிக்கு எழுந்திருந்தார் அப்படின்னா காலையில் அப்போ 5 to 7 2 மணி நேரம் அவருக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அது காலை பொழுது. காலை பொழுதுங்கிறது அப்புறம் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து நமது கடமைகளை செய்து முடித்து விட வேண்டும். கடமைகளில் நிறைய செய்து முடிச்சிடணும். அதனால் வந்து காலை பொழுதுங்கிறது ஏன் எந்திக்க முடியல அப்படின்னா பகலில் உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு, அதுதான் காரணம். இப்போ சின்ன குழந்தைகளுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி தூங்குறாங்களா, அப்போ அவங்க வந்து மொபைலில் ஆபாச படம் பார்க்குறது ஒரு வழக்கம் இருக்கலாம், அப்படி அது ஒரு காரணமாக இருக்கும். அப்புறம் பகலில் அவங்க உடல் உழைப்பு என்பது அவர்களுக்கு குறைஞ்சி போச்சு, அதை நீங்கள் அதிகப்படுத்தணும். அவர்களது கவனத்தை வந்து சும்மா இருக்கிறனால தான் அந்த மாதிரி மொபைல் ஃபோனில் தேவையில்லாத விஷயங்களை பார்க்க தோணுது. அவங்க சும்மா இருக்க விடாமல் அவங்கள பயனுள்ள, அவர்களே சந்தோஷப்படுற மாதிரி, விரும்பி ஏற்றுக்கிற மாதிரியான காரியங்களில் அவங்கள ஈடுபட வைக்கணும். விரும்பி ஏற்றுக்கிற மாதிரியான காரியங்கள் என்னென்னாக்கா விளையாட்டு தான். நிறைய ஃபுட்பால் வாங்கி கொடுங்க, அப்பப்போ அது உடஞ்சிரும், அப்புறம் புது புது பாலாக வாங்கி கொடுங்க.
அப்புறம் வந்து கிரிக்கெட் பேட் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, நல்ல பாதுகாப்பு கவசம், ரப்பர் பால், அது மாதிரி டென்னிஸ் பால் எதாவது வாங்கி கொடுங்க. அப்போ அவங்க விளையாடுவதில் ஆர்வமாக இருப்பார்கள், விளையாடுவதில் கவனம் செலுத்துவார்கள். விளையாட்டு வந்து டெய்லி 3 மணி நேரம் கூட விளையாண்டுட்டு போட்டோம். அவங்க எவ்வளோ நேரம் விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்கிறான்னு நினச்சா ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா அதுதான் வந்து அவர்களை அதிகாலையிலேயே தூங்க விடாமல் செய்யும். அதிகாலை 5 மணிக்கு எழுப்பி விடக்கூடியது எதுனாக்கா விளையாட்டுன்னு நான் சொல்ல வரல, விளையாட்டின் மூலமாக அவர்களது உடலுக்கு கிடைக்கிற உடல் உழைப்பு, ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. விளையாட்டின் மூலமாக அவர்களது உடலுக்கு கிடைக்கிற அந்த உடல் உழைப்பு தான் அவர்களை அதிகாலையில் எழுப்பும். பகலில் நீங்கள் உடல் உழைப்பு அதிகமாக இருந்ததென்றால் நீங்கள் அதிகாலையிலேயே விழித்துக் கொள்வீர்கள். அதிகாலையிலே நீங்கள் தூங்கவே மாட்டீங்க. ஒரு 5 மணிக்கெல்லாம் முழிக்கணும் அப்படின்னா பகலில் ஒரு 4 மணி நேரமாவது நீங்கள் உடல் உழைப்பில் ஈடுபட்டிருக்க வேண்டும், நடந்திருக்க வேண்டும், ஓடி இருக்க வேண்டும். இதெல்லாம் செய்தீர்கள் என்றால் நீங்கள் பகலில் அதிகாலையில் அதிக நேரம் தூங்க மாட்டீங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் இந்த நாடு இருக்குல்ல, தமிழ்நாடு வந்து நம்ம எல்லாம் சோம்பேறியாக்குகிற நாடு தான் இது. நம்மளெல்லாம் வந்து சோம்பேறியாக்குகிற நாடுகள். இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு விளையாட்டு மைதானத்தை மக்களுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கு தெரியும். அவங்க டென்னிஸ் விளையாடுவாங்க. ஆட்சியாளர்கள் காரில் போயிட்டு டென்னிஸ் கிளப்புக்கு போயிட்டு டென்னிஸ் விளையாடுவாங்க, நீச்சல் குளத்துக்கு போயிட்டு நீச்சல் குளிப்பாங்க, உடற்பயிற்சி நிலையத்துக்கு போயிட்டு உடற்பயிற்சி செய்வாங்க. எல்லாருமே எல்லா வசதிகள் ஒரு மக்களுக்கு, ஒருத்தருக்கு அவருக்கு என்ன தேவையோ அதை மக்களுக்கு கொடுப்போங்கிற நினப்பு கிடையாது. நமக்கு உனக்கு என்ன தேவையோ அதுதான் மக்களுக்கு. அது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே தேவை. நம்ம கொடுக்குற அந்த பதவியை வச்சுக்கிட்டு அவங்க எல்லா வாய்ப்புகளையும் பெற்று விடுகிறார்கள். ஆனால் மக்களுக்கு அது தேவை அப்படிங்கிறது தெரில. நம்மளெல்லாம் சோம்பேறியாக்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. வீட்டை விட்டு வெளியே போங்க, இங்கே ஒரு கிரவுண்டே கிடையாது, ஒரு விளையாட்டு மைதானமே கிடையாது. அப்போ நிறைய இருக்கணும். விளையாட்டு மைதானங்கிறது நிறைய இருக்கணும். ஒரு டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் விளையாட்டு மைதானத்துக்கு போயிடணும். எங்கேயோ அப்படி போகக்கூடாது. ஒரு 2 கிலோமீட்டர் போனால் தான் அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே போய் தான் விளையாடணும் அப்படின்ட்டு போகக்கூடாது. அது இன்னொரு ஏரியா, அங்கே போயிட்டு நமக்கு எப்படி விளையாட முடியும்? அவங்க அந்த ஏரியாக்காரங்க தான் அந்த கிரவுண்டில் விளையாடுவாங்க. நம்ம போனால் இது யார் ஏலியன் மாதிரி பார்ப்பாங்க, ஏதோ வேற்று கிரகத்துலேருந்து வந்த மாதிரி பார்ப்பாங்க. நம்ம கூச்சமாக இருக்கும். அவங்களுக்கு இடையில நம்ம எப்படி இணைய முடியும்? அதனால் நம்ம வீட்டு பக்கத்தில் அந்த விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும். 50 பேத்துக்கு ஒரு விளையாட்டு, 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம்ப்பா, ஒரு 50 பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், 50 ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், 50 பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம். இப்படி உடல் உழைப்பதற்கான வாய்ப்புகளை ரொம்ப அருகாமையில் ஏற்படுத்தணும். சின்ன சின்ன இடங்கள், சின்ன சின்ன இடங்கள், அந்த போட்டி உணர்வு இருக்குல்ல, விளையாட்டில் ஏற்படுகிற போட்டி உணர்வு, அதெல்லாம் உங்களை அதிகாலையில் எழுப்ப வைக்கும்.
விளையாட்டில் வந்து ஒரு போட்டி உணர்வு வருது. அந்த போட்டி உணர்வு வந்து உங்களை அதிகாலையிலேயே தூங்க விடாது, காலையிலே எழுப்பி விடும். நீங்கள் பகலில் வந்து ஒரு போட்டி உணர்வு விளையாடும் போது விளையாடுவதற்காக ஒரு 2 மணி நேரம் செலவழிக்கிறீர்கள். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு போட்டி உணர்வு ஏற்படுது, வெற்றி பெற வேண்டும் என்கிற போட்டி உணர்வு. அந்த உணர்வு தான் நீங்கள் அதிகாலையில் எழும்புவதற்கு அதெல்லாம் ஊக்குவிக்கும். பகலில் நீங்கள் செய்கிற அந்த கடமைகள் அதோட பலன் எப்படி கிடைக்குது பாருங்கள். ஒரு 5 மணிக்கு விழித்துக் கொள்வீர்கள், காலையில் 5 மணிக்கே விழித்துக் கொள்வீர்கள். அதனால் உடல் உழைக்கின்ற திறன், ஒரு போட்டி போட்டு விளையாடுகிற அந்த மனப்பான்மை, இதை செய்தால் அது நடக்கும். பகலில் நாம் விழித்திருக்கும் போது நாம் உடல் உழைப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தான். உடல் உழைப்பில் ஈடுபடும் போது ஒரு 4 மணி நேரம் உடல் உழைப்பு, உடற்பயிற்சியாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், அல்லது வேலைகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம 4 மணி நேரம் உடல் உழைப்புக்காக செலவிடும்போது அதோட பலன் எங்கே கிடைக்கும், எங்கே தெரியும்? அதிகாலையிலேயே விழித்துக் கொள்வீர்கள். எவ்வளோ அற்புதமான விஷயம் இல்லை? அப்படி விழிச்சு அப்படி இருந்தாலும் கூட நான் தூங்குறேங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் உணவு முறை காரணமாக இருக்கும். இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, மாமிச உணவு, பரோட்டா, பூரி, இந்த மாதிரி பிரியாணி, பழைய சாதம், இட்லி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான பேக்கரி உணவுகள், ஸ்வீட்டு, இது ஒரு காரணம். அப்புறம் ஏதாவது ஆபாச படம், கெட்ட பழக்கங்கள், புகைப்பிடிக்கிறீர்களா, அது ஒரு காரணமாக இருக்கலாம். மது அருந்துகிறீர்களா, அது ஒரு காரணம். அப்புறம் ஆபாச படம் எதுவும் பார்க்கிறீர்களா, சுய இன்பம் எதுவும் செய்கிறீர்களா, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்படி நம்ம இதை செய்தால் நான் அப்போ ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சால் கூட, அதாவது உடல் உழைப்பை வந்து நீங்கள் தினமும் ஒரு 4 மணி நேரம் பண்ணால் கூட நான் காலைல ரொம்ப நேரம் தூங்குறேங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் செய்கிற கெட்ட பழக்கங்கள், நீங்கள் கடைபிடிக்கிற கெட்ட பழக்கங்கள் காரணமாக இருக்கும். கெட்ட பழக்கங்கள் வந்து நம்மை சோம்பேறி ஆக்கிவிடும். நமக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் போயிடும். ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்கிறது, புகைப்பிடிப்பது, அப்புறம் இந்த மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பரோட்டா, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டாக்கா, ஸ்வீட்டு இதெல்லாம் சாப்பிட்டாக்கா உங்களுக்கு ஒரு பயமே இருக்காது. அந்த வாழ்க்கையை பற்றின பயம். காலையில் உங்களை எழுப்புறது எது தெரியுமா? அந்த பயம்தான். ஒரு போட்டி போடணும், போட்டி உணர்வு. இந்த வாழ்க்கை என்பது போட்டி. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து விழித்திருக்கிற நேரம் நாம் போட்டியில் கலந்து கொள்கிறோம். வாழ்க்கை என்கிற போட்டியில் அது பல்வேறு விதமாக இருக்கும். அந்த போட்டிங்கிறது, போட்டின்னா விளையாட்டு மைதானம் அந்த போட்டி. அது வாழ்க்கை நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், அது ஒரு போட்டி. அப்புறம் காலைல குளிக்கிறோம், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம், அதுவும் ஒரு போட்டி தான். உடற்பயிற்சி செய்வதில் போட்டி, விளையாடுவதில் போட்டி, உணவு உண்பதில் போட்டி, அப்புறம் தொழில் செய்வதில் ஒரு போட்டி, பணம் சம்பாதிப்பதில் ஒரு போட்டி, அன்பு செலுத்துவதில் ஒரு போட்டி, முதியவர்களிடம் பணிவாக நடந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வது ஒரு போட்டி, குழந்தை போல் அவர்களை பார்த்து கொள்வது ஒரு போட்டியாக இருக்கும். எல்லாமே போட்டி தான்.
அப்போ நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கணும். நம்ம தோற்று விடுவோமோ, வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த ஆர்வம் இருக்க வேண்டும். ஒரு பயம் இருக்கணும், ஆக்கப்பூர்வமான பயம் இருக்கணும். அந்த பயத்தை எதெல்லாம் காலி பண்ணும் அப்படின்னா, அந்த பயத்தை அவங்க உடம்புல இல்லாமல் பண்ணக்கூடிய விஷயம் எதுனாக்கா, நீங்கள் ஆபாச படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயம் போயிடும், திமிரு வந்துடும், பணிவே வராது. யார் பேசினாலும் ஏற்று பேசுவீங்க, கெட்ட வார்த்தைகளாக போடுவீங்க. அது மாதிரி சுய இன்பம் செய்தாலும் அந்த மாதிரியான ஒரு வழக்கம் வரும். அது மாதிரி விபச்சாரத்தோட ஒரு தொடர்பு, பணம் கொடுத்து உடல் உறவு வைத்துக் கொள்கிற அந்த நடைமுறை. அப்புறம் வந்து மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான உணவுகள், இதெல்லாம் ஒரு ஆபாச உணவுகள். பிரியாணி இந்த மாமிச உணவுலாம் ஆபாச உணவு, நம்மை அடிமைப்படுத்துகிற உணவு. ஆபாசம் என்பது எதற்காக வரும்? நம்மை அடிமைப்படுத்த வேண்டும், நம்மளை பலவீனப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக உள்ள அத்தனை நடைமுறைகளும் ஆபாசம்தான். அதை தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து நம்மை அடிமைப்படுத்துகிற விஷயங்கள்லேருந்து நாம் விடுபடணும். அப்போ தான் நம்மளால் வந்து அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அதிகாலையில் எழுந்திருந்தால் நமக்கு 2 மணி நேரம், இப்போ 7 மணிக்கு எழுந்திக்கிறாங்க, 7:30க்கு எழுந்திக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க 5 மணிக்கே எழுந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 2.5 மணி நேரம் கிடைக்குதா? காலை பொழுது ரொம்ப அரிதான ஒரு பொழுது, சும்மா கிடையாது. மத்தியானத்தோட தன்மை வேறு, மத்தியானம் 2 மணிக்கெல்லாம் கூட அதோட தன்மை வேறு, அந்த காலை பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு தன்மை, அதோட ஆற்றலே வேறு, அதோட முக்கியத்துவம் வேறு. அந்த முக்கியத்துவம் நிறைந்த அந்த காலை பொழுது இருக்குல்ல, எது நல்ல நேரம் எது தெரியுமா? நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறாங்க. நல்ல நேரங்கிற உழைப்பதற்கு நல்ல நேரம் அந்த காலை பொழுது. ஒரு 5 மணிக்கு விழித்து விட்டீர்கள், அதன் பிறகு ஒரு 7-8 மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த காலை பொழுது இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான பொழுது, உழைப்பதற்கு ஏற்ற அந்த பொழுது. அதை வந்து நீங்கள் வந்து இழந்துடக்கூடாது. அறியாமையின் காரணமாக நீங்கள் இழந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு பொழுதையே நீங்கள் தூங்கி கழிக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு பயன் ஒரு நல்ல நேரங்கிறதே தெரில, நல்ல நேரம் எது என்றே தெரியவில்லை. இதுதான் நல்ல நேரம். இந்த மாதிரி நேரத்திலே நல்ல நேரம் எது, கெட்ட நேரம்னு எதுவும் கிடையாது. ஒரு நல்ல தன்மை என்பது அதிகமாக உள்ள நேரம் என்பது அந்த காலை நேரம்தான். உழைப்பதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது? உழைப்பதற்கு ஏற்ற நல்ல நேரம் எதுன்னா அந்த காலை நேரம் தான். அதனால் அதை வந்து நம்ம இழக்கிறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட ஏமாளித்தனம் அது. அதற்கு என்ன காரணங்கிறத நான் சொல்லிட்டேன். அற்புதமாக நீங்கள் வந்து காலை பொழுது எழுந்திருக்கிறதுக்கு அதுக்கு இந்த அரசாங்கம் தான். அந்த மக்கள் எப்படி தூங்குறாங்கன்னா அந்த அரசாங்கம் தான் காரணம். ஒன்றுமே தெரியாதவங்களெல்லாம் போய் அந்த ஆட்சி கட்டிலில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவங்களால ஒரு 2 பேரால் இந்த 8 கோடி மக்கள், 100 கோடி மக்கள், 120 கோடி மக்கள், அல்லது இந்த உலகத்தில் உள்ள 800 கோடி மக்களுக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க பாருங்க. அவர்களுக்கு எதுவும் தெரில, ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை இல்லை.
பார்த்தீங்கன்னா அப்போ அதுக்கு தான் வந்து அப்போ காலையில் நிறைய விளையாட்டு மைதானங்கள், உடற்பயிற்சி நிலையங்கள், நீச்சல் குளங்கள் இதெல்லாம் நிறைய ஏற்படுத்திட்டாலே எல்லாருமே வந்து காலையில் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த நாட்டு மக்களே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என்ன அந்த நாட்டு மக்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரங்க வந்து கேட்பாங்க, எப்படி இவங்களால் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்க முடியுது? தமிழ்நாட்டுக்காரங்க, இந்தியாக்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்கனாலே அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்தியாவில் ஒரு ஜப்பான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து ஐரோப்பியர்கள்லாம் ஏன் கடினமாக உழைக்கிறார்கள் என்றால், அவர்கள் காலையில் எழுந்திருப்பாங்களா? கண்டிப்பாக எழுந்திருப்பாங்க, எழுந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அவங்க பகலில் அவங்க அதிகமாக உடல் உழைப்பிற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க காலையில் எந்திரிக்கிறாங்களா? இது உலகம் முழுக்க வந்து காலையில் எந்திரிக்க முடியாத பிரச்சனை இருக்குதா? இருக்கலாம். அதுக்கு காரணம் வந்து பகலில் உடல் உழைப்பு குறைவு, உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. இல்லை அதிகமானால் கூட ரொம்ப நேரம் நான் பகலில் எவ்வளோ நேரம் உழைக்கிறேன், அப்படிப்பட்ட நானே காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்குறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் ஆபாச படம் பார்க்கலாம், ஆபாசமான உணவுகளை சாப்பிடலாம், உங்களை அடிமைப்படுத்துகிற அந்த உணவுகள் இட்லி, பூரி, பொங்கல் அது மாதிரியான உணவுகள், அது மாதிரி தன்மை கொண்ட அடிமைப்படுத்துகிற தன்மை கொண்ட பிரியாணி, பழைய சாதம் இது போன்ற உணவுகளை சாப்பிடுவது அதுவும் ஒரு காரணம். அதனால் வந்து அதிகாலையில் எழுந்திருக்காமல் இருப்பதற்கான காரணத்தை சொல்லிவிட்டேன், எழுந்திருப்பதற்கான வழியும் சொல்லிவிட்டேன்.